Uttar Pradesh மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பிரதமர் நரேந்திர மோடி புனித நீராடினார். மேலும் ஆரத்தி காண்பித்து வழிபாடு நடத்தினார். 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் 13ஆம் தேதி தொடங்கிய இந்த விழா வரும் 26ஆம் தேதி நிறைவடைகிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய ஆறுகள் இணையும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் குவிந்து வருகின்றனர். இதுவரை 38 கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடியுள்ளனர். இந்நிலையில் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி பிரயாக்ராஜுக்கு சென்றார். அவரை மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து திரிவேணி சங்கமத்தில் அரைல் படித்துறையில் இருந்து யமுனை ஆற்றில் படகு மூலம் மோடி பயணித்தார். அவருடன் யோகி ஆதித்யநாத்தும் சென்றார். ஆரஞ்சு நிற மேலாடை, நீல நிற பேண்ட் அணிந்திருந்த அவர் ருத்ராட்ச மாலை அணிந்தபடி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். சூரிய கடவுளுக்கும் கங்கை நதிக்கும் பிரதமர் மரியாதை செலுத்தினார்.
पुरुषं जगत शिवे नवचसा त्वगिरिसा च वदामसि यथा नः सर्वमिज्जगद यस्मगुं सोमना असत अध्यवोचदधि।
பின்னர் திரிவேணி சங்கமத்தில் மலர் தூவியும் கலசம் மற்றும் துணியை அர்ப்பணித்தும் வழிபாடு நடத்தினார். இதேபோல பால் மற்றும் புனித நீர் ஊற்றி அவர் ஆரத்தி காட்டி வழிபாடு மேற்கொண்டார்.
वस्त्रोपवस्त्रं समर्पयामि। ओम नाभ्यायासीदन्तरिक्षगुंसेष्णो द्यौः समवर्तत पद्भ्यां भूमिर्दिशः स्तोत्रान् तथा लोकान् कल्पयन्। नैवेद्यं निवेदयामि, प्रदक्षिणां समर्पयामि।
பின்னர் படகு மூலம் திரும்பிய பிரதமர் டெல்லிக்கு புறப்பட்டார். மகா கும்பமேளாவில் புனித நீராடியது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட பிரதமர், சங்கமத்தில் புனித நீராடுவது என்பது தெய்வீக இணைப்பை ஏற்படுத்தும் தருணமாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும் அமைதி, அறிவு, நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்லிணக்கம் கிடைக்க அன்னை கங்கை ஆசி வழங்கட்டும் என்றும் மோடி தெரிவித்துள்ளார். இந்து நாட்காட்டிப்படி மகா அஷ்டமி, பீஷ்ம அஷ்டமியுடன் குப்த நவராத்திரியும் ஒருங்கிணைந்து வரும் சிறப்பு நாளில் பிரதமர் மோடி திரிவேணியில் புனித நீராடியுள்ளார். அதே சமயம் டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி புனித நீராடியதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. முன்னதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார்.